ஏம்மா என்னம்மா பண்ணுற?
சும்மா தான்ப்பா உட்காந்துருக்குறேன்.
தம்பி ஃபாரின் போகிறேன்னு சொன்னானே, என்ன ஏதாச்சும் சொன்னானா?
என்னமோ அடுத்த வாரம் போகிறதா சொல்லியிருக்கிறான்ப்பா.
சரிம்மா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு பணத்தை போட்டு விட்றேன். அவனை எடுத்து கொடுத்துட்டு போக சொல்லு. நான் என்ன ஏதுன்னு அவன்கிட்ட கூப்பிட்டு பேசிக்கிறேன்.
ஆ சரி,
சரி வச்சிட்றேம்மா.
பார்த்துருப்பா. சரிப்பா. இந்தா சாமி, நான் நினச்ச மாதிரி நீயும் ஃபாரின் போகிற, போய் பத்திரமா இரு சாமி. சரி பார்த்துப்போ.
சரிம்மா, எனக்கு ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு. என்னால் அங்கே போய் கூப்பிட முடியுமான்னு தெரில. நான் அங்கே போய் செட்டில் பண்ணிட்டு கூப்பிட்றேன். சரியா? பார்த்து பத்திரமா இருமா.
ம் பத்திரமா போ.
ம்.
அக்கா,
வாமா.
ஏக்கா இப்படி உட்காந்துட்டீங்க?
சும்மாதாம்மா.
பழம் வாங்கிட்டு வந்தாரு, அதான் கொடுக்கலான்னு வந்தேன். இந்தாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆம்மா, ரெண்டு பசங்களையும் ஃபாரின் போகணுன்னு நான் தாம்மா ஆசைப்பட்டு அனுப்பிவிட்டேன். அப்பவும் பெரியவன் சொன்னான், சின்னவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு. நான் தான் ரெண்டு பேரும் ஃபாரின் போகட்டும்னு அனுப்பிச்சி விட்டு இப்போ கஷ்டமாக இருக்குதும்மா.
ஏக்கா பணம் எதுவும் தேவைப்படுதுங்களா?
ஐயோ அதெல்லாம் வேணுங்க வேணுங்க அனுப்பி விட்றானுங்க. பணம் இருந்தால் மட்டும் போதுமாம்மா? கடைசி காலத்தில் நம்ம பெத்த பசங்க கூட இல்லையேன்னு இருக்குமில்லம்மா, அதான் வேதனை.
சரி விடுங்கம்மா, வேற என்ன பண்ண முடியும், அவங்களும் வேலைக்கு தானே போயிருக்காங்க. சரி நான் போகிறேன், அவர் வேற வீட்டில் இருக்காரு.